ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் நம்மை சுற்றியுள்ள ஒவ்வொருவரிடமும் ஏதோ ஒரு திறமை உள்ளது என்பதை உணர்ந்து யாரையும் குறை சொல்லாமல் யாரையும் ஒதுக்காமல் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. பெரியவர்கள் சிறியவர்கள் யாராக இருந்தாலும் செல்போன் அதிகம் பயன்படுத்தக்கூடாது. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறைப் பணியை இன்று திருப்பூர் மாவட்டம் பொன்னுசாமி கவுண்டர் வீதி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அன்பில் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்யவுள்ளனர்.
omsakthi. நான் Melmaruvathur Adhiparasakthi அஹ், சக்தி சித்தர் பீடம் அஹ், பெரம்பூர் மன்றத்துலேருந்து பேசுகிறேன். என் பேர் பாமா. நான் இந்த மன்றத்தில் சிறு வயதுலேருந்தே நான் இந்த மன்றத்தில் நான் இருக்கேன். இந்த மன்றம் தான் என்னை வளர்த்தது. நான் கிட்டத்தட்ட ஒரு நாலாவது படிக்கிற சின்ன குழந்தையிலேருந்து இப்போ எனக்கு வயசு வந்து நாற்பத்தஞ்சு. இது வரலும் அம்மாவோட அருளால், அம்மாவோட பராக்கிரமனால தான் நான் வளர்ந்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு வளர்ச்சியிலையும் ஒவ்வொரு வயசுலையும் எல்லா வகையிலையும் அம்மா துணை நின்று எங்களை வந்து வாழ வைக்கிறா. சின்ன வயசுல எப்படி நம்மளுக்கு வந்து அம்மா அம்மாவும் அப்பாவும் கூட இருந்து பா அரவணைச்சு கொண்டு போவாங்களோ அதே மாதிரி இப்பயும் இந்த வயசு வரலும் அம்மா அரவணைச்சு தான் எங்களை கொண்டு போயிட்டு இருக்கா.
நான் என்ன ஆஹ் எ- எப்படி சொல்றதுன்னு தெரில. சின்ன வயசுல நான் இந்த ஸ்கூ- மன்றத்துக்கு வரப்ப எனக்கு எதுவுமே தெரியாது. சி சிறு பிள்ளைத்தனமாவே நான் இருப்பேன். ஆனா இங்க இருக்க சக்திங்க என்னை வந்து இப்படிதான் இருக்கணும், அப்படி இருக்கணும், ஒரு அஹ், தான் வீட்டுக்குள்ள மாதிரியே என்னை வந்து வளர்த்து ஆளாக்குனாங்க. எ- கல்யாணம் முத கொண்டு அம்மா கிட்ட போய் நாங்க வந்து ஆசீர்வாதம் வாங்கி தான் அம்மா நடத்த சொல்லி தான் நான் என் கல்யாணமும் நடந்துச்சு. அஹ் என் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு அம்மாவோட அருளால. இப்ப அம்மா வந்து ஒளி ரூபமா இருந்தாலும் அம்மா இருக்கிற மாதிரி தான் நாங்க உணர்றோம். இந்த அம்மா அம்மா நடத்துற இந்த பெருவிழா வந்து எங்களுக்கு பெரிய சந்தோஷம் அளிக்குது. இதுக்காக நாங்க ரொம்ப ரொம்பவே ஏங்கியிருக்கோம். அம்மா வந்து இந்த அளவுக்கு கொண்டு வருவாங்கன்னு நாங்க எதிர்பார்க்கல. ஆனா ரொம்ப நல்லபடியா சிறப்பா நடக்குது. ஆஹ் அதனால எல்லாரும் எங்களோ பெரம்பூர் மன்ற சக்தி கு- கும்பாபிஷேகத்துக்கு கண்டிப்பா எல்லாரும் வருகை தந்து அருள் புரி உங்களோட வேண்டுதலை நான் வச்சுக்கிறேன்.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.